எதாக இருந்தாலும் நான் வந்துட்டு இந்த M31 ஃபோனில் தான் எடுப்பேன். சரியா? ஸோ உண்மையிலேயே கேமரா ஒன்று இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். பட் அந்த அளவுக்கு வசதி இல்லை. வாவ், நைஸா.
Nice quality, nice colour.
அனைவருக்கும் வணக்கம். நான் கிருஷ்ணா. இன்றைக்கி எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் யாழ்ப்பாணத்தில் எங்கட வீட்டு தான் இருக்கிறேன். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் தம்பியாக ஒருத்தரும் இல்லை, அடி கூரைக்கு மேலே ஏறவும் இல்லை, இடம் போகவும் இல்லை. இன்றைக்கு இந்தியா நாளில் வந்துட்டு நான் உங்களுக்கு ஒரு வித்தியாசமான வீடியோ தான் காட்ட போகிறேன். என்ன காட்ட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் my studio tour அப்படின்னு சொல்லி தான் தமிழில் போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. சரியா? அப்போ எந்த ஸ்டூடியோ காட்ட போகிறேன், அப்போ அந்த சேனலில் வந்துட்டு நான் எப்படி வீடியோ க்ரியேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் பார்த்தீங்கன்னா சொன்னால் நாங்கள் அதே வீடியோ வந்துட்டு எங்களோட யூடியூப் சேனல்லையும் வந்துட்டு அப்லோட் பண்ணுவோம். அப்புறம் வந்துட்டு எங்களோட டிக்டாக்லேயும் அப்லோட் பண்ணுவோம். ஸோ அப்போ நான் டிக்டாக்ல எல்லாம் லைவ்ல இருக்க டைம் வந்துட்டு நிறையா பேர் கேட்பாங்க, அண்ணா உங்களோட ஸ்டூடியோ காட்டுங்க, உங்களோட ஸ்டூடியோ டூர் போடுங்க அப்படின்லாம் கேட்பாங்க. எனக்கு ஒரே சிரிப்பாக இருக்கும். ஐயோ, நானும் வந்து ஒரு ஸ்டூடியோலாம் யூஸ் பண்ணி வீடியோ எடுக்கிறேன் அப்படின்ட்டு நம்புகிறாங்கன்னு சொல்லி. அப்புறம் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஒரு மோட்டிவேஷனல் வீடியோவாக இருக்கும். ஸோ அதனாடி வந்துட்டு ஃபுல்லாக பாருங்கள், சரியா? ஸ்கிப் பண்ணாமல். எதுக்காண்டி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் நிறையா பேர் வந்துட்டு திறமை இருக்கும், பட் ஒவ்வொரு தடை இருக்கும். பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு பணத்தை ஃபைனான்சியல் தடையாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னு சொன்னால் வீட்டுக்காரர்கிட்ட பிரச்சனை தடையாக இருக்கலாம், அப்படி நிறையா பிரச்சனை இருக்கும். இருந்தாலும் திறமைக்கு வந்துட்டு அதெல்லாம் ஒரு தடை இல்லை அப்படின்ற மாதிரி காட்டுறக்காண்டி தான் இந்த வீடியோ வந்துட்டு நான் மேக் பண்ணுறேன். அது சரி, உன்னட்ட என்ன திறமை இருக்குது அப்படின்னு நீங்கள் உடனே கேட்கக்கூடாது. ஏதோ ஒன்று இருக்கிறபடியே தான் இதுலேருந்து இப்போ காய்ச்சி கொண்டிருக்கேன். சரியா? இப்போ முதலாக வந்து என்ன காட்ட போகிறோம் அப்படின்னு சொன்னால் நான் வந்துட்டு என்ன ட்ரைபேட் யூஸ் பண்ணி வீடியோ எடுக்கிறேன், அதாவது வந்து எங்களோட இப்போ ஃபோனையோ கேமராவையோ வந்துட்டு என்னத்தில் வச்சு வீடியோ ஷூட் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. அதுதான் உங்களுக்கு நான் முதலாக காட்ட போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் எங்களோட ட்ரைபேட். சரியா? ஒரு 90 வயசு வந்த ஒரு அம்மா கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒழும்பி தைரியமாக நிற்பாங்க, விழமாட்டாங்க. பட் இந்த ட்ரைபேட் பார்த்தீங்கன்னு சொன்னால் விழுந்துடும். ஏன்னு சொன்னால் அதுக்கு பாவம் கால் இல்லாது, சாரி கால் இல்லை, கால் உடைஞ்சிருச்சு. பாருங்க, இங்கே கிட்டத்தட்ட இந்த ட்ரைபேட் வாங்கி 1 இயர் ஆச்சு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இந்த தையல் நூலால் கட்டியிருப்பேன். அப்புறம் வந்து இதில் பாருங்கள் இந்த கம்பியல் எல்லாம் வச்சு கட்டியிருக்கேன். மற்ற இங்கே இதில் எல்லாம் சின்ன சின்ன காயங்கள், அவர் கை காலெல்லாம் உடைஞ்சு அப்பப்போ வந்து நாங்கள் பிஓபி அப்புறம் தையலெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். சரியா? இப்படி ஒரு ட்ரைபேட் தான். மற்ற வந்து இந்த ஃபோன் கொழுக்கிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்விடத்தையும் வந்து ஒரு கம்பி கட்டு போட்டு வச்சுருக்கோம். சரிதானே? என்னத்துக்காண்டின்னு சொன்னால் ஒன்றையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது, வீசக்கூடாது அப்படின்றக்காண்டி தான். உண்மையிலேயே அந்த ட்ரைபேட் வந்துட்டு எனக்கு நிறையா காலம் உதவிச்சு. இப்போவும் நான் அந்த ட்ரைபேட் யூஸ் பண்ணி தான் வந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்கேன். சரிதானே? இப்போயும் நான் வந்துட்டு அதை தூக்கி எறியலை. தூக்கி எறிகிறேன்டா இன்னொன்று வாங்கணும், வாங்குறேன்டா காசு வேணும். அதனாடி இன்னும் வாங்கலை, இன்னொன்று வாங்கலை. இதை நான் இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது எனக்கு இப்போ ஓகேயாக இருக்குது. ஆக இல்லாமல் வந்தால் கண்டிப்பாக அதை கழித்து வச்சுட்டு நம்ம வேறு ஒன்று வாங்குவோம். சரிதானே? அடுத்து உங்களோட கேள்வி என்ன இருக்குன்னு சொன்னால், ப்ரோ என்ன லைட்னிங் செட்டப் வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி. சரியான லைட்னிங் செட்டப் யூஸ் பண்ணுற ஒரு ஆளாக இருந்தால் இப்போ பாருங்கள், இங்கே இந்த ரெண்டு நாளும் வந்து உங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் இந்த ரெண்டு நாளும் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுட்டு தான் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? லைட்னிங் செட்டப்பே இல்லை. பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட லைட்னிங் செட்டப் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சாதாரணமாக எங்களோட இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் வாங்கக்கூடிய ஒரு 100 ரூபா பல்ப். சரியா? அதுதான் எங்களோட லைட்டிங் சிஸ்டம். பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் அந்த டொண்டாடாயிங். இங்கே பாருங்கள், இதுதான் வந்து எங்கிட்ட லைட்னிங். சரியா? எல்இடி பல்பா எத்தனை ஒன்று விலைக்கு வாங்கினீங்க, எவ்வளோ பவர் அப்படின்லாம் கேட்பீங்க. சரியா? இது வந்து சாதாரண ஒரு நார்மலாக எல்லா வீட்லேயும் ஒரு குசுனிக்கே ஒரு சாப்பாட்டுக்கே ஒரு வீட்டுக்கே இருக்கக்கூடிய ஒரு பல்ப் ஒன்று தான் இது. சரியா? அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து பிரைட்னஸ் ரெடியூசர். சரியா? எப்படின்னு சொன்னால் அந்த நைட்டில் நான் டிக்டாக்ல எல்லாம் லைவில் போயிட்டுருக்கப்போ வந்துட்டு பிரைட்னஸ் கண்ணுக்கு குத்தும் தானே. ஸோ அதை குறைக்கிறக்காண்டி இந்த பெனியனை தூக்கி இப்படி மூடி விட்டேன்னு சொன்னால் கொஞ்சம் பிரைட்னஸ் குறைஞ்சிரும். சரியா? அதாவது பவர் வந்து குறைஞ்சிரும். சரியா? அப்போ இப்படி தான் நாம் வந்துட்டு யூஸ் பண்ணுறோம். மற்றது இந்த பெட்ஷீட் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஜன்னல் வந்து இப்போ தான் வந்து கிட்டடியில் வந்து அந்த ஜன்னல் வச்சதா இப்போ கதவு இல்லை. இப்போ பக்கத்து வீட்டுக்காரருக்கு வந்துட்டு நான் இதில் இருந்து கதைக்கிறப்போ தெரியும். சரியா? அப்போ வந்து அவங்க பார்த்தா ஒரு வெக்கமாக இருக்கும் தானே, வீடியோ வந்து எடுக்கல, அது ஒரு அப்செட்டாக இருக்கும் தானே. அதனாடி நான் இந்த பெட்ஷீட்டால் மூடி விட்டுட்டு இருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருப்பேன். எடுத்துகிட்டு இருக்கேன் என்ன நடக்கும்னு சொன்னால் பயங்கர காற்றடிச்சிதுன்னு சொன்னால் அப்படியே குறுக்காக வரும் இந்த பெட்ஷீட் ஒர்க். அப்படி வந்துட்டு போச்சுன்னா சரி எடுத்து அவ்வளோ திருப்பி எடுக்க வேண்டி வரும். ஸோ அப்படியான சில கஷ்டங்களையும் தாண்டி நம்ம இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். சரி தானே? மற்ற இந்த ட்ரைபேட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், நான் அப்படியே வச்சு காட்டுறேன். இந்த ட்ரைபேட்டை வந்து இதில் தெரியுதானே, இந்த ட்ரீ போல் இந்த ட்ரைபேட்டை வச்சு தான் நம்ம வீடியோ எடுப்போம். சரிதானே? அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கேட்பீங்க, இந்த பின் பிளாக் ஸ்க்ரீன் வந்து எப்படி செய்வீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பிளாக் ஸ்க்ரீன் இல்லை, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு க்ரீன் ஸ்க்ரீன். சரியா? ஒரு பச்சை ஸ்க்ரீனை தான் நம்ம வந்து வீடியோ எடுத்த அப்புறம் தான் வந்து எடிட் பண்ணுவோம். சரியா? எடிட் பண்ணி நாங்கள் எங்களுக்கு வேண்டிய ஸ்க்ரீனுக்கு மாற்றிக்கொள்ளலாம். அப்போ இந்த பச்சை ஸ்க்ரீன் வந்து நான் எப்படி தயாரித்தேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ஊரில் வந்து ஒரு அரை லிட்டர் பெயிண்ட் வந்து 500 600 ரூபாய்க்கு வாங்கலாம். சரியா? அப்போ வந்து ஒரு லிட்டர் பெயிண்ட் மாதிரி தான் விற்பாங்க. அரை லிட்டர்லாம் வாங்கல, அதுவுமே நோண்டி கடையை போய் கேட்கவும் இல்லை. அது இருந்தாலும் நம்ம போயிட்டு கேட்டோம், அரை லிட்டர் பெயிண்ட் எடுக்கலாம்னு ஒரு மாதிரி பார்ப்பாங்க. பார்த்துட்டு தான் சார் தரலாம் தரலாம்ன்றாங்க. என்ன கொண்டு வந்தீங்க, போனி வந்தீங்களோட இல்லையண்டா ஒரு சொப்பினுக்கு விட்டு தருவாங்க பெயிண்ட்டை. சரியா? அந்த சொப்பினுக்கு அப்படியே பண்ணி கொண்டு வந்து அடித்தது தான். இந்த எங்கட ஒரு சாப்பாட்டுக்கு உள்ள ஒரு சிவரொன்றில் அந்த அரை லிட்டர் பெயிண்டையும் அப்படியே ஊற்றிட்டு வச்சுருக்கேன். பாருங்க, இங்கே மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியுமிங்க, ஒரு மட்டத்துக்கு அடிச்சிருக்கேன் பெயிண்ட். சரியா? இந்த இவ்வளோ காணும், இந்த கவர் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். சரியா? அப்போ அந்த கவர் பண்ணக்கூடிய ஏரியாவுக்கு வந்துட்டு பச்சை பெயிண்ட் அடித்து வச்சுக்கிறோம். ஸோ இதுதான் வந்து எங்களோட க்ரீன் ஸ்க்ரீன். சரியோ?
ஓகே, இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய புதிதாக கட்டப்பட்டு கொண்டிருக்கிற வீட்டின் மேல் மொட்டை மாடியெல்லாம் வந்து நிற்கிறோம். இதுதான் எங்களோட மேலுக்கு போகிறதுக்கான படி, ஃபோல்டர் ஸ்டேர்கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சட்டரிங் அடிக்கிறதுக்கே வந்து நார்மலாக 1,20,000 வந்து கேட்டிருந்தாங்க இந்த படிக்கு.
இப்போ அடுத்து வந்துட்டு எப்படி நீங்கள் சவுண்ட் ரெக்கார்ட் பண்ணுறீங்க, என்ன மேக் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்பாங்க. சரியா? இது நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட இடங்களில் வாங்கக்கூடிய ஒரு மேக் ஒன்று தான். சரியா? 600 ரூபாய்க்கு போஜா மேக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மேக் உண்மையிலேயே நல்ல பர்ஃபெக்டாக வேலை செய்யும். சரியோ? அப்போ இது வந்துட்டு எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு மேலே வேலை செஞ்சது. இதுவும் அந்த ட்ரைபேடும் ஒன்றை தான் வாங்கினாங்க. அந்த துரதிருஷ்டவசமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாள் மழை பெய்கிறப்ப வந்துட்டு இந்த ஸ்பவுச்சில் தண்ணி பட்டதால் இது வந்து வேலை செய்ய விட்டுட்டு நான் அடுத்த நாள் வீடியோ எடுக்கேன்னு சொல்லி வந்துட்டு மேக் ஆன் பண்ணி இந்த மேக்கை கொழுவிட்டு ரெக்கார்ட் பண்ணி பார்த்தா வேலை செய்யலை. சரியான அப்செட்டாக போயிடுது. ஸோ என்னடா செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு 2 மேக் வந்து ஆர்டர் பண்ணேன். விலை குறைஞ்சா ஒரு 400 ரூபாய்க்கு 2 மேக் ஆர்டர் பண்ணேன் வந்து ஆன்லைனில்.
ஆர்டர் பண்ண வந்து ரெண்டு மெக்கும் வந்துட்டு நான் கவனிக்கலை, புதுசு தானே வேலை செய்யும் அப்படின்ட்டு வச்சுட்டேன். வந்து அந்த கேப்பில் ஒரு 4-5 நாள் வீடியோ எடுக்காதால வச்சுட்டேன் சரியா. அப்போ வச்சுட்டு அடுத்த நாள் வீடியோக்குன்னு சொல்லிட்டு எடுத்து பார்க்குறப்போ அந்த மெக்கும் வந்து ரெண்டும் வேலை செய்யலை. பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ரிட்டர்ன் பண்ணக்கூடிய நாளும் வந்து முடிஞ்சுது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மெக்கூட எங்களுக்கு வந்து சதி செஞ்சுருக்கு. அப்புறம் பார்த்தா இனியும் வந்துட்டு நாங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி ஏமாறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கதைச்சிட்டு இருக்க இந்த மெக் வந்து யாழ்ப்பாண டவுனுக்குள்ளே நானே நேரில் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். இது வந்து அவங்களும் அநியாயம் பண்ணுறாங்கப்பா. ஒரு இது வந்து உண்மையிலேயே ஒரு 550 ரூபா வரும் நார்மலாக. அந்த மெக்கு வாங்கல 800 ரூபாய்க்கு தந்தாங்க எனக்கு சரியா. அப்போ இப்போ அந்த 800 ரூபாய்க்கு வாங்கின அதே மெக்கு தான் நான் இப்போ வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் சரியா. உண்மையிலேயே பர்ஃபெக்டாக ரெக்கார்ட் பண்ணுமா இல்லையான்னு சொல்லி உங்களுக்கு இந்த வாய்ஸை பார்த்தா தெரியும் சரியா.
ஐயா முதல் இதை ஐயா.
இங்கே இதை குத்துங்க ஹேப்பம் பாடியா.
நல்லா கதையுங்கோ குத்துங்கோ.
ம் ம் ம்
அடுத்து வந்துட்டு என்ன கேமரா யூஸ் பண்ணி வீடியோ எடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உண்மையிலேயே கேமராலாம் யூஸ் பண்ணுறது இல்லை. கேமரா வாங்குற அளவுக்கு காசு இருந்தால் இப்போ இருந்து கேட்க மாட்டேன்னு சொல்லி இல்லை, இருந்தாலும் காய்ச்சிட்டு தான் இருப்போம். உண்மையிலேயே கேமரா ஒன்று இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். பட் அந்த அளவுக்கு வசதி இல்லை. நார்மலாக இருக்கிறத பயன்படுத்தி எடுக்கணும் அப்படின்றக்காண்டி சாதாரணமாக நான் அன்றாட தேவைகளுக்கு யூஸ் பண்ணுறேன் இந்த ஃபோன் சரியா, M31 சரியா. அந்த ஃபோனில் தான் வந்துட்டு எல்லா வீடியோவும் எடுப்பேன். ப்ளாக்காக இருக்கட்டும், ட்ரோல் வீடியோவாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் நான் வந்துட்டு இந்த M31 ஃபோனில் தான் எடுப்பேன் சரியா.
ம் ம் வாவ் நைஸா.
Nice quality, nice colour.
ம் பா இல்லை
தொட்டும் தொடாமலும்
பட்டும் படாமலும்.
மெதுவா அலைய கழுத்தடி.
யாரு கீழே கீழே இருந்தாடி காட்டுங்க.
நல்ல கலர், நல்ல கலர். என்ன கலர் சட்டை அப்படி இருக்கு, நல்லா இருக்குது.
ஆ நல்லா இருக்கா? ம் ஆமாம்.
இதெல்லாம் வந்துட்டு இப்போ என்னத்துக்காண்டி சொல்கிறேன்னு சொன்னால், என்னடா கஸ்டமர்லாம் சொல்லி சிம்பதி கிரியேட் பண்ணுறியா அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனால் அப்படி கிரியேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் என்னைய மாதிரி ஒரு நிலைமையில வந்துட்டு கண்டிப்பாக ஒரு பையனோ ஒரு பொண்ணோ யார் சரி இருப்பாங்க வீட்டில் சரியா. என்ன மாதிரி நான் வீடியோ எடுக்கலாம், நான் என்ன மாதிரி எந்த திறமையும் வெளிப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும் அப்படின்றக்காண்டி தான் நான் இந்த வீடியோ வந்துட்டு உண்மையிலேயே 100% உண்மையே சொல்கிறேன் சரியா. பாருங்கள், இங்கே இப்படி வண்டெல்லாம் விட கிட்ட வந்து போகும். இப்போ இது கூட ஒரு பிரச்சனை தான் சரியா. அப்போ எப்படியான பிரச்சனைகள் எல்லாம் எதிர் தாண்டி தாண்டி தான் வந்து நாங்கள் இப்போவும் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்கோம் சரியோ. அப்போ உங்களாலேயும் முடியும், கண்டிப்பாக முயற்சி செஞ்சால் முடியும். முயற்சி செய்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு தடையே கிடையாது சரியா. அப்படின்றத காட்டணுன்றக்காண்டி தான் நான் இந்த வீடியோ வந்து எடுத்தேன். சிம்பதி அதான் சொன்னேனே, அப்படி கிரியேட் பண்ணியும் வந்து இந்த காலத்தில் வந்து யாரும் அப்படி எங்களுக்கு உதவ போகிறோம் இல்லை. எங்களுக்கு நாங்கள் தான் உதவி சரியா. என்ன செஞ்சாலும் நாங்கள் தான் செய்யணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை எங்களில் வச்சுட்டு என்ன செய்யணுமோ அதை நாங்கள் முன்னெடுத்துகிட்டே போகணும். அப்போ கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு வெற்றி ஒன்று கிடைக்கும். அது வந்து ஒரு நாள்லையோ ஒரு மாதத்துலையோ ஒரு வருஷத்தில் கூட கிடைக்கலாம்.
ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆகிட்டுது. எனக்கு அவ்வளோவா பெரிய வெற்றி கிடைக்கல. இருந்தாலும் எனக்கு கிடைச்ச வெற்றி அது கொஞ்சம் ஓகேயாக இருக்குது எனக்கு. அந்த மாதிரி தான் நான் எப்போயுமே ஃபீல் பண்ணுவேன். நார்மலாக இப்போ முந்தி இப்போ வீடியோ போட்டால் 500 1000 பேர் தான் பார்க்குறாங்க. ஸோ அப்படின்னு நினைக்கிறப்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது. எனக்காண்டியும் ஒரு கொஞ்சம் பேர் வந்துட்டாங்க நினைக்கிறப்ப இது வந்து நாளடைவில் கூடும் கூடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கைலாம் இப்போவும் வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். சரியா? ஒரு காலத்தில் ஏர்ன் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இந்த யூடியூப்பில் நான் வந்து ட்ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஏர்ன் பண்ணாலும் பரவாயில்ல, 4 பேருக்கு நம்மளையும் தெரியணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இதை வந்து நான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். சரியா? ஸோ நான் இந்த வீடியோ முடிக்க போகிறேன். இவ்வளோ தான் வீடியோ. மேக்ஸிமம் வந்து எல்லாம் காட்டிட்டேன். சரியா? எங்களோட ஸ்டூடியோ டூர், அப்படி ஸ்டூடியோ டூர்னு சொல்லவே வெக்கமாக இருக்குது. எனக்கு வந்து ஸ்டூடியோவே இல்லை, காட்டியாச்சு. சரியா? பாருங்கள், இந்த பெட்ஷீட் வருது, இப்போயே வருது. ஸோ காட்டியாச்சு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.